ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இது எங்களோட night routine. என்ன நல்லா இல்லை, இன்றைக்கி night routine தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுண்டா, இட்லி சாப்பாடு, நாட்டுக்கோழி குழம்பு, அதுக்கப்புறம் இட்லி. நான் காலையிலேயே இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு வச்சது இருக்குது. அதுக்கப்புறம் ரசம். இதில் வந்து பிரியாணி காலி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து உப்பு கறி எடுத்து வச்சுருக்கிறேன் சாப்பாடோடு சாப்பிட்றதுக்கு. இருங்க காமிக்கிறேன். இந்த தெரியுதா? இதில் வந்து உப்பு கறி சாப்பாடோடு சாப்பிட நல்லாயிருக்கும். இதில் வந்து மாவு இருக்குது, எங்கள் அம்மா ஆட்டி கொடுத்து விட்ட மாவு.
அம்மா சாமி சாமி.
ஏ என்ன காஞ்சி கொதிக்குது.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், நான் மீன் எடுக்கிறதே பிரிட்ஜுக்குள்ளேயே வந்தேன், பிரிட்ஜுக்கே வந்தேன், அதையே மறந்துட்டேன். அங்கே எண்ணெயே காஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்குள்ளதான் மீன் இருக்கின்றன. சொல்ல மாட்டியா என்ன காஞ்சி போச்சுண்டு?
Hello hello hello
நான் என்ன பண்றது?
hello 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 நிதானியா பேசுகிறேன்.
மீன் பொரியல் மூக்கில் நல்லா ஏறுது. ஒரே ஒரே கல்லில் எல்லா மீனையும் போட்டுட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மதியமும் பாதியை பொரிச்சு சாப்பிட்டான். பிரியாணிக்கு சைடிஷாக. இங்கே சோறு வெந்துருச்சு, சோறு வடிச்சு விட்டாச்சு. ம் நைட்டில் இங்கே பாருங்கள், ஒரு பக்கெட்டு மீன் பொரியல் வெந்துக்கிட்டு இருக்குது, இன்னொரு பக்கெட்டு மீன் உரசுறாங்க. காலையிலேயே இதையும் சேர்த்து உரசிருக்கலாம். ஆனால் நாங்கள் உயிரோட இருக்குன்னு குழம்பு வைக்க வச்சுருந்தோம். ரெண்டு மீன் செத்து போச்சு, ரெண்டா மூணு செத்து போச்சு. அதனால இதையும் உரசி இதை குழம்பு வைக்கணும். காலையிலேக்கு இட்லி தோசைக்கு சுட்டு போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
பாய். அம்மா
ம் இல்லை மூஞ்சிலே அடிக்குது. உயிரோடு இருக்க மீன் அஞ்சு மீன். இந்த அஞ்சு மீனை சிரமம் பார்க்காம காலையிலே உரசியிருந்தா,
சிரமம் தானே இருக்குது. இங்க வேற சிரமம் வீட்டில் இங்கே தண்ணி கிடைச்ச மாதிரி இருக்குதா?
சிரமம் பார்க்காம உரசி இருந்தால் செத்து போயிருக்காதுல்ல.
நீ பக்கத்தில் அதை வைக்கலையா? அந்த அதை
இந்த வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோம், நான் தாளிச்சு விட்றேன்.
எல்லாம் தாழ்த்தி விட்டு வைங்க, அது நல்லாலாம் போயிடாம.
ஆ நல்லாதே இருக்குது.
ம் காலைல நல்லா இருக்கும்.
மணி ஏழு மணி ஆயிடுச்சு. ம் பவி உடையாமல் திருப்பணும். அப்படியே அப்படியே திருப்பு,
நான் பார்த்துக்கிறேன்.
உடையாமல் திருப்பணும்.
வாரத்தில் நாலு நாளும் கறி மீனுமா இருந்தால் என்ன? இது பாருங்க எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான் மீன் காலி.
நான் என்ன கொஞ்சோண்டு மட்டும் குழம்பு அப்படியே வச்சுக்கிட்டு நான் கொஞ்சோண்டு சாப்பிடுவேன். என்ன இந்த குஞ்சாரிசி நல்லா இருக்குது, குஞ்சாரிசி நல்லா இருக்குது.
பவி இன்னும் சாப்பிடலையா?
நீ வாங்கடி சாப்பிட்டு முடியும். அவளை அவளை கொண்டா சொல்றீங்க வச்சிருக்கேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். எங்கள் மாமா எங்கள் அம்மாச்சி எல்லோரும் சாப்பிட்டுட்டாங்க. இட்லி, அதுக்கப்புறம் உப்புக்கறி, மீன், இது வந்து காடை, நாட்டுக்கோழி குழம்பு. என் தங்கச்சி வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காள். கரெக்டாக நான் வீடியோ எடுக்க எங்கள் ஹைரா குட்டி வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வீடியோ எடுக்கிறப்ப சூ.
பாரு கவிதா,
எங்கள் அம்மாவுக்கு இங்கே பாருங்கள், தட்டே இல்லாத மாதிரி எதில் ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டு இருக்குங்க.
பாரு ஒரு குச்சி பழம் போடும்.
ஏம்மா கறி வச்சுக்கலையா? இந்த ஃப்ரெண்ட்ஸ் காடை வறுவல் பார்க்க எப்படி இருக்குது? நல்ல டேஸ்ட்டு. எங்கள் அம்மாவை பாருங்களே, கிண்ணத்தில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
என்னது
தட்டு நான் அதுக்காகவே இப்படி எடுத்தாந்து வச்சுருக்கிறேன். தட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க?
இந்த கை வைக்கிற
இங்கே பாருங்க, என் ஹைரா குட்டி தூங்கிக்கிட்டு இருக்குது.
இந்த தம்பி சாப்பிட்டு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்து வெறும் கறி. இனி இனி அடுத்ததே நான் மீன் குழம்பே வைக்கணும். இன்னொரு மீன் இருக்குது, மீன் குழம்பு வைக்காமல். அது மீன் குழம்பு இப்போ வச்சு வச்சா காலையில் சாப்பிட்லாம் இட்லி ஊற்றி. ஏம்மா நாங்கள் சாப்பிட்டு முடிச்சாச்சு. நீங்களும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டதுக்கப்புறமா இந்த வத்தல் கொஞ்சம் இருந்துச்சா, எனக்கு வந்து சாப்பாடு வத்தல் வந்து வெறும் இதாகவே பொரித்து சாப்பிட பிடிக்கும். அதனால் பொரிச்சுக்கிட்டு இருந்தேன் உட்காந்து. இவங்க பூரா ஏன்டி இப்படி பண்ணுறதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னுக்கிட்டு இருந்தாங்க நைட் நேரத்தில். பரவாயில்ல கொஞ்சம் தானே சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அதை பொரிச்சுக்கிட்டு இருந்தேன்னா பொரிச்சிட்டு கடைசி அதை நான் சாப்பிடவே இல்லை. அப்படியே அப்புறம் சாப்பிடுவோம் அப்புறம் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு ஹைரா குட்டி அழுகவும் வச்சுக்கிட்டு தூங்கியாச்சு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். இதே மாதிரி உங்களுக்கு சாப்பாடு வத்தல்லாம் செஞ்சு சாப்பிட பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.